வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
வணக்கம் என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தின் அடிப்படையில் ஒரு ஆழமான சிந்தனையை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். வாழ்க்கையின் பாதையில் நம்மை சோதிக்கப்படும் தருணங்களில் நம் நம்பிக்கையும் நேர்மையும் நம்மை தூக்கி நிறுத்தும். இன்றைய அதிகாரமான தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பது யோசேப்பின் நேர்மை, நம்பிக்கை, இறைவன் மீது கொண்ட உறுதி ஆகியவற்றை நம்முள் புதுப்பிக்கிறது. வாருங்கள், என்னுடன் இணைந்து விவிலியம் வாசிக்க தொடங்குங்கள். தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். போத்திபாரின் வீட்டில் யோசேப்பு. யோசேப்பு எகிப்து நாட்டிற்கு கொண்டு போகப்பட்ட போது பார்வோனின் மெய்காப்பாளர் தலைவனும் படைத்தலைவனுமான போத்திபார் என்ற எகிப்தியன் அவரை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மயேலரிடமிருந்து விலைக்கு வாங்கினான். ஆண்டவர் யோசேப்புடன் இருந்தார். எனவே அவர் சிறப்புற்றவராக தம் எகிப்திய தலைவனின் இல்லத்தில் வாழ்ந்து வந்தார். ஆண்டவர் அவரோடு இருந்ததையும் அவர் தொட்ட காரியம் அனைத்தையும் ஆண்டவர் துலங்க செய்ததையும் அவர் தலைவன் கண்டான். எனவே அவனுடைய தயை யோசேப்புக்கு கிடைத்தது. அவன் அவரை தன் சிறப்பு பணியாளராகவும் வீட்டின் மேலாளராகவும் நியமித்து தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்பில் ஒப்படைத்தான். இவ்வாறு தன் வீட்டையும் தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்பில் விட்டதிலிருந்து எகிப்தியனின் வீட்டுக்கு யோசேப்பின் பொருட்டு ஆண்டவர் ஆசி வழங்கினார். வீட்டிலும் வயல்வெளியிலும் அவனுக்கிருந்த அனைத்தின் மீதும் ஆண்டவர் ஆசி பொழிந்தார். இவ்வாறு யோசேப்பின் பொறுப்பில் தனக்கிருந்த அனைத்தையும் ஒப்படைத்த பின் தான் உண்ணும் உணவை தவிர வேறெதை பற்றியும் அவன் விசாரிக்கவில்லை. யோசேப்பு நல்ல உடற்கட்டும் அழகிய தோற்றமும் கொண்டிருந்தான். சில நாட்கள் சென்ற பின் யோசேப்பின் மீது கண் வைத்திருந்த அந்த தலைவனின் மனைவி அவரிடம், என்னோடு படு என்றாள். அவர் அதற்கு இணங்க மறுத்து தம் தலைவரின் மனைவியை நோக்கி, என் தலைவர் எல்லாவற்றையும் என் பொறுப்பில் ஒப்படைத்து விட்டார். வீட்டிலுள்ள எதை பற்றியும் அவர் விசாரிப்பது கூட இல்லை.
இந்த வீட்டில் என்னை விட அதிகாரம் பெற்றவர் ஒருவரும் இல்லை. நீங்கள் அவருடைய மனைவியாயிருப்பதால் உங்களை தவிர வேறெதையும் அவர் என்னிடம் ஒப்படைக்காமல் இருக்கவில்லை. இந்த மாபெரும் தீச்செயலை செய்து கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யலாமா என்றார். அவள் நாள்தோறும் வற்புறுத்திய போதிலும் யோசேப்பு அவளோடு படுக்கவோ இருக்கவோ இணங்கவில்லை. இவ்வாறிருக்க ஒரு நாள் யோசேப்பு தம் வேலையை முன்னிட்டு வீட்டிற்குள் சென்றார். உள்ளே வீட்டை சார்ந்தவர் வேறு எவரும் இல்லை. அவள் அவரது மேலாடையை பற்றி இழுத்து என்னோடு படு என்றாள். உடனே அவர் அவள் கையில் தம் மேலாடையை விட்டுவிட்டு வெளியே தப்பியோடினார். அவர் தம் மேலாடையை அவள் கையில் விட்டுவிட்டு வெளியே ஓடியதைக் கண்டு அவள் தன் வீட்டு ஆட்களை கூப்பிட்டு, என் கணவர் நம்மை அவமானப்படுத்துவதற்காகவா இந்த எபிரேயனை வீட்டிற்கு கொண்டு வந்தார்? இதோ இவன் என்னோடு படுப்பதற்காக என்னிடம் வந்தான். உடனே நான் பெரும் கூச்சலிட்டு கத்தினேன். ஆனால் நான் கூச்சலிட்டதைக் கண்டு அவன் தன் மேலாடையை என் அருகே போட்டுவிட்டு வெளியே ஓடிப்போய் விட்டான் என்றாள். மேலும் அவள் அவருடைய மேலாடையை தன் கணவன் வீட்டுக்கு திரும்பி வரும் வரை வைத்திருந்து அவனிடம், நீர் நம்மிடம் அழைத்து வந்துள்ள எபிரேய அடிமை என்னோடு சரசம் பண்ணும்படி என்னிடம் வந்தான். அப்போது நான் கூச்சலிட்டு கத்தியதும் அவன் தன் மேலாடையை என் அருகே போட்டுவிட்டு வெளியே ஓடி போய்விட்டான் என்று கதை கட்டினாள். உம் அடிமை எனக்கு இப்படி செய்துவிட்டான் என்று தன் மனைவி சொல்ல கேட்ட அவர் தலைவன் கடுஞ்சினம் கொண்டான். யோசேப்பின் தலைவன் அரச கைதிகள் காவலில் வைக்கப்பட்டிருந்த அதே சிறைச்சாலைக்கு அவரை இழுத்துச் சென்று அடைத்து வைத்தான். ஆண்டவர் யோசேப்புடன் இருந்து அவர் மீது பேரன்பு காட்டி சிறை மேலாளன் பார்வையில் அவருக்கு தயை கிடைக்கும்படி செய்தார். எனவே சிறை மேலாளன் சிறையில் இருந்த கைதிகள் அனைவரையும் அங்கு செய்யப்பட்ட வேலைகள் அனைத்தையும் யோசேப்பின் பொறுப்பில் ஒப்படைத்தான். அவர் பொறுப்பில் விடப்பட்ட எதை பற்றியும் சிறை மேலாளன் விசாரிக்கவில்லை. ஏனெனில் ஆண்டவர் யோசேப்புடன் இருந்தார். அவர் செய்த யாவற்றிலும் வெற்றி அளித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
சிந்தனை. யோசேப்பு போத்திபாரின் வீட்டில் ஒரு அடிமையாக இருந்தாலும் இறைவனின் பயத்துடன் வாழ்ந்தான். அவனது உண்மையும் நேர்மையும் அவனை ஒளிர வைத்தது. ஆனால் போத்திபாரின் மனைவியின் தவறான குற்றச்சாட்டால் அவன் சிறையில் அடைக்கப்படுகிறான். இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் யோசேப்பு இறைவனை விட்டு விலகவில்லை. இறைவனும் அவனுடன் இருந்தார். இது நமக்கு ஒரு ஆழமான பாடமாக அமைகிறது. நம் வாழ்க்கையிலும் சோதனைகள் வரும். ஆனால் நாமும் யோசேப்பை போல இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் அவர் நம்மை விட்டு விலக மாட்டார். ஒவ்வொரு துன்பத்திலும் ஒவ்வொரு குழப்பத்திலும் அவர் நம்மை வழி நடத்துவார். இன்றைய சிந்தனை நமக்கு ஒரு புதிய விழிப்புணர்வை அளிக்கிறது. நம் விசுவாசம் தடுமாறாமல் இருக்க இறைவனில் நம்பிக்கையோடு வாழ வேண்டும். யோசேப்பை போல தாழ்மையுடன் இறை சித்தத்தோடு வாழ்ந்தால் இறைவன் நம்மை உயர்வுக்கு அழைத்து செல்வார். நாளை நாம் தொடக்க நூல் நாற்பதாம் அதிகாரத்தில் யோசேப்பின் சிறைசாலை வாழ்க்கையில் நடக்கும் ஒரு புதிய திருப்பத்தை காணப்போகிறோம். இறைவனின் திட்டம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அந்த அதிகாரம் நம்மை சிந்திக்க வைக்கும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.